வாயில் ஒதுங்கிய பாக்களகா கொடி போலிடையசையே கோலமையில் போலே தோணுவாளோ. ஆமா, மனம் போல் உடல் கலங்கி மஞ்சன வாடை அழகோ
மயில் உடை அழகோ மஞ்சளை ஒரு கூடல் அழகோ.
மேலே நின்று கீழ் நோக்கி நேரிழையாள் இசைக்கு அம்மையானவள் தோன்றி நின்றாளே. முக்காட்டுல இசக்கி அம்மையானவள் அழகாக அலங்காரம் புரிந்து எதிராளியை பார்த்து நோக்கிறார்.
ஆமா ஆமா, சரி,
முக்காட்டுல வாய்த்த சுருள்வாயில் வாயில் ஒதுங்கிய பாக்களகா, இடையழகு உடையழகு நடையழகு.
பாக்களவே. ஆமா
அவனை சும்மா சாதாரணமா கொல்ல முடியுமா?
ஆ ஆமா, அவனை மயக்கிற அளவுக்கு ஒரு பெண்ணாக இருக்கணும்.
கொல்ல முடியாதுல்ல.
ஆமா,
மயக்கிற அழகுல ஒரு பெண் அழகு, அவ்வளவு அழகா இருக்கிறா இசக்கி அம்மா.
அழகா இருக்கணும் இல்லையா?
அவனை ஆனந்தனை பார்க்கிறா.
ஆ
அப்படியே கானகத்துல நின்று பரதநாட்டியம் ஆடி நிற்கிறாள்.
ஆ
எதிர் வந்த செட்டியை கண்டு இசக்கி மனம் மகிழ்ந்து
எதிர் வந்த செட்டியை கண்டு சிக்கி மரமார்கள்
கட்டி கட்டி என்று ஆடினாளே. ஆஹா,
எதிர்கட்டி கட்டி நின்ற காடினாலே, எதிர்கட்டி கட்டி நின்ற காடினாலே,
மதுரை மொழி வடவாள் மனதில் சந்தோஷம் கொண்டு
மதுர மொழி மடவள் மனதில் சந்தோஷம் கொண்டு
மகாதேவா தஞ்சோ என்று ஆடினாளே. மகாதேவா தஞ்சோ கொண்டு ஆடினாளே. ஆடினாள் பாடினாள் ஆனந்த வாய் சொரிய
ஆடினாள் பாடினாள் ஆனந்த வைசோரிய.
அதோ செட்டி வாரான் என்று ஆடினாளே. ஆஹா,
அந்த செட்டி வாரா என்று காடினாளே, அது செட்டி வாரான் என்று காடினாளே.
ஓடினா சந்தோஷம் கொண்டு உலகம் எல்லாம் நடுங்க உடையவரே தஞ்சம் என்று ஆடினாளே.
உலகமெல்லாம் நடுங்க
உடையவரே தஞ்சம் என்று ஆடினாளே.
உடையவரை தஞ்சம் என்ற காடினாளே, உடையவரை தஞ்சம் என்ற காடினாளே.
எனதன்பு கொண்டிருந்து என்னை உன்னால் கொன்ற பள்ளி
எனதன்பு கொண்டிருந்து என்னை கொண்டால் கொன்ற வழி
அப்படியோ பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றார். அப்படியோ பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றார்.
எப்படியும் பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றாள். எப்படியும் பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றாள்.
குலத்தன்னந்தன் பள்ளியும் கோலவேம்பின் பள்ளியும்
போலவியன் பள்ளியும்
கொள்வேன் பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றாள். கொள்வேன் பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றார்.
கொள்வேன் பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றாள். கொள்வேன் பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்றாள்.
பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்று பாரச்சிலம்பலம்ப
பள்ளி கொள்வேன் கொள்வேன் என்று பாரச்சி நம்ப நம்ப
பையவே செட்டி மோகம் நோக்கினானே. அம்மை பையவே செட்டி மோகம் நோக்கினாளே. அடி சேர்கோழல் மடவாள் ஆனந்தன் செட்டிய கண்டு
அதிசய குடல் மடவர் ஆனந்தல் செட்டியை கண்டு
அம்மை அன்னம் போல் எதிர் வந்து தோன்றினாளே. எதிர் வந்து தோன்றிடவே செட்டி ஏங்கி மனோ தள்ளாடி
தள்ளாடி
மதிகுன்றி மெய் நடுங்கி வாய் குளறி கை கால்கள் பதறி
பதறி
விதி வந்து சூழ்ந்ததென்றும் விசாரம் பட்டதென்று ஆனந்தன் சதி வந்ததென்று சொல்லி செட்டி தள்ளாடப்பட்டானே. இசக்கி அம்மா ஆனந்தனை பார்த்து அப்படி முக்காட்டுல பரதநாட்டியம் ஆடி நிற்கிறா.
ஆமா,
சந்தோஷத்துல உள்ள ஆட்டியம், சந்தோஷ நாட்டியம் ஆடுறா.
செட்டி வந்துட்டானே, இதற்காக தானே இவ்வளவு நாள காத்திருந்தோம்.
இவன் மூச்சு வாங்கிட்டு ஓடி வர்றான்.
வருகிறா செட்டி வருகிறா.
வியாபாரத்துக்கு போக வேண்டும் என்று முக்காட்டுல வருகிறான். இவனிடம்
வந்ததும் எதிரே செலுத்து இருக்கிறாள் இசக்கியம்மையானவள்.
வள்ளி சேர்ந்து நிற்கிற ஒரு ஆம்பளைய துணிச்சல் உள்ளவாதான் சேர்ந்து நிற்க முடியும்.
செருத்து நின்னதும் இவனுக்கு உடம்பெல்லாம் புல்லரித்து அப்படியே வேர்வையா வேர்த்து கொட்டுது.
ஆஹ்
படபட படபடன்னு படபடப்பு தஞ்சாரம் அப்படி வருது.
பயந்துட்டான்.
பயந்துட்டான் பயந்துட்டான்.
பாவப்பட்டவன் பயந்துட்டான்.
ஆமா பயந்துட்டான். ஏற்கனவே பெண்களை பார்த்தா நீ பேசக்கூடாது, விலகி போயிடணும், கும்பிடணும் அப்படி இப்படி புத்திமதி சொல்லிவிட்டு இருந்து பாத்தீங்களா?
ஆஹ் ஆமா.
என்னடா இப்படி வந்து நிக்கிறா அப்படின்னு பயந்துட்டான்.
பார்த்து
இருந்தாலும் அவன் நடு வழியில நிக்கிறான். ஒதுங்கி போக வேண்டிய பசமா ஒதுங்கி போகலான்னு போகிறான்.
பார்த்த இசக்கியம்மன் சொல்றா, செட்டியார ஏன் உமக்கு கை காலெல்லாம் அப்படி பட படன்னு இருக்கு?
என்ன யாரு செட்டியார் கூப்பிடுறா?
நான் தான்.
என்னையா?
ஆமா ஆமா.
ஆமா, நான் செட்டியார் தான். உனக்கு எப்படி தெரியுது?
ஏன் ஒன்ன தெரியறதுக்கு என்ன பெரிய பேர் கேட்ட ஆளா நீ?
அப்படியா? இல்ல இல்ல இல்ல, பார்த்ததும் செட்டியார்னு சொன்னோம் எனக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி போல இருக்குது.
ஆ ஆமா, என்ன பார்த்தா நிறைய பேர் படபடத்துருவான்.
ஆமா.
அந்த மாதிரிதான் உனக்கும் படபடத்து இருக்கு.
ஆ ஏமா படபடப்பு போல இருக்குது.
ஏ செட்டியார, தள்ளாட பட்டீரி பட்டீரி
ஆ பட்டீரி பட்டீரி
பட்டீரி தமிழ் வணிகை பெருமாளை பெருமாளை தமிழ் வணிகை பெருமாளை பெருமாளை
தள்ளாட பட்டீரி பட்டீரி தமிழ் வணிக பெருமானி பெருமானி தமிழ் வணிக பெருமானி பெருமானி
பட்டீரி முள்ளாடு கடுசூரை கடுசூரை
கடசூரை
மோடடைந்த காட்டோடு காட்டோடு மோடடைந்த காட்டோடு காட்டோடு தூயமன அதுடையவரே உடைய ஐயா சுண்ணாம்பு தருமென்றாய்.
உடையவரே.
செட்டியார, என்ன ஆனந்து என்ன பார்த்த உடனே தள்ளாடப்படுறீங்க?
இல்லையா? இல்ல, எனக்கு கொஞ்சம் நடுங்கும் போல இருக்குது.
மூளைக்கு கிருகிருப்பாயிட்டோம்.
இல்ல செட்டியாரே செட்டியாரன்னு சொன்னதும் ரொம்ப தெரிஞ்சது போல பேசுறியே. ஏமா ஒண்ணு நான் பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. கொஞ்சம் வழியை விட்டு விலகினா எனக்கு பல ஊருக்கு வியாபாரத்துக்கு போகணும், ரொம்ப நேரம் ஆகிட்டு இருக்குது.
வழியெல்லாம் விட முடியாது. போகலாம் போகலாம். இப்ப என்ன?
ஆஹ் என்ன என்ன?
ஆமா, படபடத்துட்டு இருக்குதே உடம்பெல்லாம், ஒரே வியர்வை ஆயிட்டு.
ஆமா ஆமா, எங்க படகு
ஒரு ஆம்பளைக்கு இதெல்லாம் வரலாமா ஒரு பெண்ணை பார்த்து?
ரொம்ப படகுது, என்னமோ தெரியல. இப்படி ஒரு நாள் எனக்கு வந்ததா கிடையாது.
இதெல்லாம் ஆகக்கூடாது.
அப்படியா?
ஆமா, ஆஹ் நீங்க வெத்தலை போடுற பழக்கம் இருக்கோ?
ஆஹ் வெத்தலை போடுற வெத்தலை போட மாட்டேன் போட மாட்டேன்.
போடுவீங்க.
ஆ போடுவாங்களா?
என்ன மடி பெருசா இருக்கு.
இல்ல, எப்பமா அது தேவைப்பட்டா ஒருக்கா கடிக்கிறது.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுண்ணாம்பு கொடுங்களேன்.
சுண்ணாம்பா?
சுண்ணாம்பு கொடுங்க ஐயா.
இல்ல இல்ல இல்லம்மா, என்னோட வெத்திலை இல்ல, பாக்க இல்ல, பாயில இல்ல, சுண்ணாம்பா இல்ல, ஒன்றும் கிடையாது கிடையாது கிடையாது.
சுண்ணாம்பு கொடுத்தா விட்டு விடுவேன்.
சுண்ணாம்பா சுண்ணாம்புக்கு தான் வந்து நிக்கிறியாமோ?
சுண்ணாம்பு கொடுங்க. ஆமா,
ஏதோ முதலே சொன்னா நான் கொடுத்துட்டு போயிருவேன். இதுதான் நான் ஏதோ எந்த முனை பயந்துட்டேன்.
ஏம்மா கத்தியில வச்சிருக்கிறேன் சுண்ணாம்பு வாங்கிட்டு போயிரு.
யோ, கட்டின மனைவிக்கு யாராவது இப்படி கட்டில கத்தியில கொடுப்பாளோ?
கட்டின மனைவியா?
ஆமா,
ஐயோ, யாரு உன்ன கட்டுனா?
நீங்க தான் கட்டினீங்க.
நான் கிடையாது, நான் கிடையாது. ஏம்மா சுண்ணாம்பு எடுத்து நீ போ போ தாய்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நடி, இதுதான் வேலை நம்மளுக்கு.
இங்க பாரு, சுண்ணாம்பு வேணா கத்தியில எடு.
ஆ, கத்தியில எல்லாம் தராண்டாம், கையில கொடுயா.
கட்டுன மனைவின்னு சொல்றிய, உன்னைக்கு நான் என்னைக்கு கண்ட உன்ன நாளை பாருங்களா.
தாலி கட்டினது மறந்துட்டா?
ஏன்னா இங்க பாரு,
ஏ ஆனந்த, அங்கே பள்ளம் உண்டால் பாரும் ஐயா, பள்ளம் உண்டால் பாரும் ஐயா, பவுசாகி வாழ்ந்திடலாம்.
பள்ளம் உள்டால் பாருமையா, பள்ளம் உள்டால் பாருமையா, பவுசாகு வாழ்ந்திடலாம்.
பள்ளம் உண்டு இவள் கையிலே, பள்ளம் உண்டு இவள் கையிலே, இவளை கண்டாக்கால் தெரியாதோ.
ஓஹோ, அவையா சரிதான். ஆமாமா.
தள்ளி முன்னால் ஓடி வந்து, தள்ளி முன்னால் ஓடி வந்து, கார்குழலை ஐயா பாரும் ஐயா.
ஓஹோ, ஆமாம், சரிதான். ஏ துள்ளி வந்து ஓடி வந்து, துள்ளி வந்து ஓடி வந்து, கார்குழலி பார்வையா,
பாழானே நிலத்திலிட்ட
நீளத்தில் இட்டு
நிலத்திலிட்ட பயிரை போலே வாடுகிறேன்.
நீளத்தில் இட்டு வாழாக நிலத்தில் இட்டு
நிலத்திலிட்ட.
பயிரதை போல் வாடுகிறீர்.
ஐயா, நம்ம ரெண்டு பேரும் சந்தித்து நிறைய நாளாகிட்டு, இந்த பக்கத்துல எங்கேயாவது பள்ளம் உண்டா பாரு,
என்னய்யா ரொம்ப நாள் ஆகி போச்சா? அங்க எதுக்கு பள்ளத்துக்கு பார்க்க சொல்ற?
கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம் ஐயா.
அப்படியா?
ஒரு பெண் கூப்பிட்டா உடனே ஆம்பளை வரணும்.
இங்க பாரு, இங்க பாரு, எவனாவது இழிச்ச வாங்க பின்னாடி வந்திருக்கிறான்னா பாரு, அவனை கூட்டி வச்சு நீ சௌரியமா உட்கார்ந்து பேசிட்டு போ.
ஆனா இவன் பதறதான். ஆ, பின்னாடி இருக்கவங்கெல்லாம் இழிச்சவாயம் இல்ல, இன்னொரு இழிச்சவாயனை நான் எதுக்கு பார்க்கணும்? ஆமா, நீ தான் இழிச்சவாயன்.
நானா இழிச்சவன்? நான் செட்டியாரு.
ஆமா, ஆ, நல்ல செட்டியா இருக்கு.
ஆமா, வியாபாரி, வியாபாரி, பெரிய வியாபாரி.
ஆஹா, ஆமாமா, பெரிய கப்பல் வியாபாரி.
ஆ ஆ, வழிய விடு, வழிய விடு, ஆளை பாருங்கண்ணா.
ஆ, கப்பலை கப்பலை வித்துருவான். ஏ, கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்னு சொல்றேன்.
ஆ, இங்க பாரு, செட்டியாருங்கிற அத்தாங்கிற அப்புறம் புருஷங்கிற நாளைக்கு நீதான் இல்ல தாலி அப்படின்னு சொல்லிட்டியே.
ஆமா, ஆ,
ஆ, இங்க பாரு, எனக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்டு என் வீட்டுக்காரி என் வீட்டுல இருக்கிற ஆனந்தி அவ பேரு.
முடிஞ்சா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு கல்யாணம் முடியுது. நம்ம முக்கில இருக்கானுங்க ஆறு கல்யாணம். நம்ம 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 சொல்லண்டாம், வெளியில அது பாட்டுக்கு பேரு பெருசா நடந்துட்டு இருக்கோம்.
மானக்கட்டம் வந்தா அப்படி, மானக்கட்டம் வந்தா அப்படி ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுவான். நான் அப்படி எல்லாம் ஒண்ணு எல்லாம் கட்ட மாட்டேன், சரியா? ஆ, எனக்கு ஒரே ஒரு கல்யாணம்.
போதும்.
ஐயோ, உங்களை பார்த்த நேரத்துல பாழான நிலத்திலிட்ட பயிர் எப்படி இருக்கும், வாடி போயிரும்.
ஆனந்தி நான் கல்யாணம் முடிச்சாச்சு. வாடி
அந்த மாதிரி நான் வாடி விட்டேன் ஐயா, என்னை சேர்த்து கொள்ளுங்கள்.
இந்த மாதிரி நீ எப்படி அப்படியே வழியை விடமா பெரிய கூத்துல வந்து முடிச்சிட வெளியில முடிச்சிட போல இருக்குது.
நான் போக மாட்டேன் ஐயா.
போக மாட்டியா?
ஆமா.
எம்மா விலைக்கு தான் வந்து நிக்கிறா போல இருக்குது. ஐயா, என் வீட்டுக்காரர் நல்லா சொன்னேன், வேண்டாம் வேண்டாம் வியாபாரம் நீ போங்க, பைசா கிடைக்கும் பைசா கிடைக்கும் பணம் கிடைக்கும் பைசா கிடைக்கும் என்ன அனுப்பி விட்டுட்டாரு.
ஆமா.
ஏம்மா நாலு காட்டுக்கெல்லாம் நீரிட்ட மாட்டின போல மாட்டிட்ட போல இருக்குதே.
அப்படியா?
ஆ
அப்படியே அந்த பெண்ணிடத்துல இசக்கியம்மை என்று தெரியாமல் ஏதோ ஒரு பேக் விட்டுக்கிட்டோம், கூட்டத்துல மாட்டிக்கிட்டோம்.
ஆ ஆமா.
ஓட்டம் பிடிக்கிறான்.
ஓடுனா பறந்து போனது போல அவன் முன்னாடி போயிருக்கிறான்.
இசக்கியம்மை விடுவாளா? ஆகாய மார்க்கமா பறந்து போவான். நட நடந்தெல்லாம் போக வேண்டாம்.
பறந்து போயிடும், நடந்து அவன் போக மாட்டான், பறந்து போறான்.
வந்து கல கலனி சிரித்து நிற்கிறா.
ஆமா,
சிரித்த நள் வந்து செருத்த நள் இசக்கி செட்டியார் முன் வந்து தோன்றினாள்.
செட்டியார் முன் வந்து தோன்றினாள்.
தென்பழகை ஊர் தூரம் வீண்வழி போகாதீர் செட்டியாரெடி.
தென்பழகை நகரல் தூரல் செட்டியார் போவதில் நானவி
போவதேன் என்று வழி மாறித்தாக்கால் போவதேன் செட்டியாரெடி.
போவதில் செட்டியாரே நீ
புகழ் வளகை நகரிடத்தில் நீர் போக புதுமை காண இது பொய்யல்லே. பொய்யல்ல என்று மாய இசக்கி நீ போகாமல் என்னையோ நிறுத்தினாள்.
போகாத இல்லையோ நிறுத்தினாள்.
பொல்லாத காலம் இது வல்லமை காரினி ஓடி மணவாளன் இடத்திலே.
பொல்லாத காலம் இது, ஆகாத காலம் இது, போடி உன்னுடைய மனடத்தே.
ஓடுகிறான் செட்டி முன்பதாக வந்து கல கலனி சிரித்து நிற்கிறார்.
சரி.
சாதாரண பெண்ணு சிரித்தாலே சில ஆம்பளை எல்லாம் பயந்துருவான்.
ஆ
இசக்கியம்மா சிரிப்புக்கு சொல்லவா முடியும்? கல கலனி சிரிக்கிறா, பயந்துட்டான்.
ஆ ஆமா, ஓட முடியல.
ஓடுறான் செட்டி. ஆனந்த புத்தனம் எங்க அட்டுகிறீர் செட்டியாரே, மாமன் மகனே, பெண்ணை கண்டால் பேயிறங்கோ செட்டியாரே, பெண்ணை கண்டால் பேயிறங்கோ செட்டியா
அத்தாரி அத்தாரி உத்தரமோ காட்டுகிறீர் செட்டியாரே, பொல்லாத காலம் இது செட்டியாரே, பொல்லாத காலம் இது செட்டியாரே.
மாமன் மகனே. ஏற்ற பெண்தான் அருமகி செட்டியாரே
அத்தாரே
என்னோடு இணங்கிக் கொள்ளும் செட்டியாரே, என்னோடு இணங்கிக் கொள்ளும் செட்டியாரே.
ஏற்ற வேண்டாம் நான் உமக்கு செட்டியாரே, என்னோடு இணங்கிக் கொள்ளும் செட்டியாரே, என்னோடு இணங்கிக் கொள்ளும் செட்டியாரே.
மாமன் மகனே கொண்டவனோ கொண்டவனோ வாகி சக்கி
கள்ளி இசைக்கு
கோத்திக்கொள்ள வேணாமடி கோமாளக்காரி, கோத்திக்கொள்ள வேணாமடி கோமாளக்காரி.
ஓஹோ
கள்ளி என்று என்னை சொன்னீர் செட்டியாரே,
அத்தாரே
கற்புடையால் நான் அல்லவோ செட்டியாரே, கற்புடையால் நான் அல்லவோ செட்டியாரே.
ஓஹோ கள்ளி என்று என்னை சொன்னேன் செட்டியாரே,
தானே
கற்புடைய நான் அல்லவோ செட்டியாரே, கற்புடைய நான் அல்லவோ செட்டியாரே.
பிள்ளை நல்ல பெண் பிள்ளையும் பிராயந்தானோ பேதலிப்பு பண்ணாதையோ செட்டியாரே.
பிராய்ந்தாலோ
இனி ஒன்றரை தான் நினைக்கிறேன். ஒன்றரை தான்.
நடந்து இந்த ஆத்தங்கரை அதில் ஒரு சுருள் ஒன்று.
சுருள் போகணும்.